RK நகரில் போட்டியிடும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள். முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவை அடுத்து அவர் தேர்வு செய்யப்பட்ட RK நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. முதல்வரிடத்தில் தீபாவை அமர வைப்பதற்காக அவருடைய தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வைக்கவும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்கிறார்கள் அவருடைய ஆதரவாளர்கள். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காலத்தில் அவரை சந்திப்பதற்காக 2 முறை முயற்சி செய்தார் அவரது அண்ணன் மகள் தீபா. முதலமைச்சரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் கொந்தளித்தவர் மருத்துவமனை வாசலிலேயே ஆவேசமாக பேசினார். கடந்த 6ஆம் தேதி முதல்வரின் உடல் ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த போதும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டார். இறுதி காரியங்களையும் தீபாவின் சகோதரர் தீபாக்கும் சசிகலாவுக்கும் முன்னின்று செய்தார். இதனால் உச்சக்கட்ட கொந்தளிப்பில் இருக்கிறார் தீபா. அவரை முன்வைத்து சசிகலாவுக்கு எதிரான ஆட்டத்தையும் சிலர் தொடங்கியுள்ளனர். அவர்கள் நம்மிடம் ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்து வீடு, கொடநாடு பங்களா உட்பட்ட ஏராளமான சொத்துக்களுக்கு தீபா தான் உரிமை கொண்டாட முடியும், அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம். முதல்வரின் கடைசி நாட்களில் அவரை சுற்றி என்ன நடந்தது என்பதை பற்றியோ சொத்துக்கள் குறித்து அவர் எழுதியுள்ள விவரங்கள் குறித்தோ எந்த தகவலும் இல்லை. அனைத்தும் மர்மமாகவே உள்ளது. ஜெயக்குமாரின் மகன் தீபக் பல வருடங்களாக சசிகலாவின் பிடியில் தான் இருக்கிறார். மன்னார்குடி உறவுகள் மூலம் சலுகைகளை அனுபவித்து வந்தார். ஆனால் தீபாவின் மனநிலை வேறு மாதிரியாக உள்ளது. ஜெயலலிதாவை போலவே அதிகாரத்தில் அமர வேண்டும் என விரும்புகிறார். ஜெயலலிதாவின் சொத்துக்களை கூட அவர் எதிர்பார்க்கவில்லை. நேரடியான வாரிசு என மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருவது தீபா தான். இந்த சூழலை பயன்படுத்தி கட்சியை வழிநடத்த வேண்டும் என பல பேர் விரும்பி வந்து கொண்டிருக்கின்றனர். இதனை சசிகலா தரப்பினர் விரும்பவில்லை. அவருக்கு தொடர்ச்சியான தொல்லைகள் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எதிர்கொண்டு அவர் போராடி வருகின்றார். RK நகரில் இடைத்தேர்தல் அறிவிக்கும் போது சுயேட்சையாக போட்டியிடும் முடிவில் இருக்கிறாராம் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா. தீபாவுக்கு நல்ல இமேஜ் இருக்கிறது, முதல்வரை போலவே கட்டுக்கோப்பாக வழிநடத்துவார் என நம்புகிறோம் என்று தீபாவின் ஆதரவாளர்கள் கூறிக்கொண்டு வருகின்றனர். அஇஅதிமுக பொதுக்குழுவில் சசிகலாவை முன்னிறுத்தும் பணிகள் தொடங்கிவிட்டன. அதேபோல் RK நகரில் அவர் போட்டியிட வேண்டும் என மன்னார்குடி உறவுகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறி வருகின்றார். குறிப்பாக ஜெயலலிதா அனுதாப அலையால் RK நகர் வெற்றி எளிதாகிவிடும் என்பதால் அவரை களமிறக்க வேண்டும் என்பதுதான் மன்னார்குடி உறவுகளின் எதிர்பார்ப்பு. ஆனால் சோனியா காந்தியை போல கட்சியின் அதிகாரத்தை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு வலம் வர விரும்புகிறாராம் சசிகலா. இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கும் போது கட்சி விவகாரங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்கிறார் தலைமை கழக நிர்வாகி ஒருவர். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. Thank you.